தவெகவை விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க யூடியூபர்ஸ் ரோஸ்ட் பிரதர்ஸை விஜய் ரசிகர்கள் தாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நேத்துல இருந்து பரபரப்பா ஒரு நியூஸ் போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்கள அடிச்ச விஜய் ரசிகர்களை கைது பண்ணியிருக்காங்க. ஆனா தவெக தரப்புல இருந்து இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, உண்மையாலுமே அவங்கள அடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கிரண் அண்ட் ப்ரூஸ் அப்படிங்கிற ரெண்டு பேர் ரோஸ்ட் பிரதர்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரோஸ்ட் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்றதை விட டிஎம்கே பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திமுகக்கு யாரெல்லாம் அகேன்ஸ்டா இருக்காங்களோ அவங்கள டார்கெட் பண்ணி அவங்கள கலாய்க்கிறது, அவங்கள ட்ரோல் பண்றது மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரோட வேலையும். அந்த வகையில தளபதி கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து தளபதியை மட்டுமே விமர்சனம் பண்ணி இவங்க வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ இதனாலேயே இவங்களுக்கும் தளபதி ரசிகர்களுக்கும் சோசியல் மீடியால ஒரு பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கும். ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தளபதி ரசிகர் இவங்க ரெண்டு பேரையுமே ஒரு தேட்டர்ல பார்த்துட்டு தளபதிக்கு ஆதரவா பேசி இவங்க கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டாரு. உடனே அவர் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து கைது பண்ணாங்க. ஆனா இப்போ அதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது தளபதியோட ஃப்ரெண்ட்ஸ் படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. சோ கமலா தேட்டர்ல படம் பார்க்கறதுக்காக தளபதி ரசிகர்கள் வந்திருக்காங்க. வந்த இடத்துல ரோஸ்ட் பிரதர்ஸ் ரெண்டு பேர்ல ஒருத்தர் அங்க இருந்திருக்காரு. சோ தளபதி ரசிகர்கள் நாலு பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அவரை பார்த்ததுமே பக்கத்துல போயிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, நம்ம திமுக நண்பர்கள் தான் நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்ட்டு ஆர்வ கோளாறுல அவங்க கிட்ட கை கொடுக்குறாரு. அந்த பசங்க இருநூறு ரூபா கொடுத்தா நீ வீடியோ போடுவியா, நாங்க முந்நூறு ரூபா கொடுக்குறோம், நானூறு ரூபா கொடுக்குறோம், வீடியோ போடு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. உடனே ரோஸ்ட் பிரதர் அந்த பசங்களை போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. இந்த பசங்களும் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்க்க தேட்டருக்குள்ள போயிட்டாங்க. ஆனா அந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் எங்களை வந்து விஜய் ரசிகர்கள் அடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இப்ப சோசியல் மீடியால வெளியில வந்திருக்க வீடியோ வச்சு பார்க்கும்போது யாருமே அவர் அடிக்கல, இவங்க போய் பேசுறாங்க, அவர் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. இதுதான் அங்க நடந்திருக்கு. ஒருவேளை வெளியில போயிட்டு பிரச்சனை நடந்து அடிதடி எதுவும் நடந்துச்சா அப்படின்ட்டு தெரியல. ஆனா விஜய் ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்கள யாருமே அடிக்கல, அவங்க பொய் புகார் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடிச்சதுக்கான எந்த ஆதாரமும் கிடையாது, அப்படி ஆதாரம் இருந்தா சோசியல் மீடியால போடுங்க அப்படிங்கிற மாதிரி ரோஸ்ட் பிரதர்ஸ விஜய் ரசிகர்கள் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.